நாலு மதுரை நண்பர்கள் தங்கி விட்டேன் அதெல்லாம் தங்க எங்க காட்டுக்கு போனியா காட்டி வேட்டைக்கு சென்று சிங்கத்தை பாத்தியா சிங்கத்தை பாத்தியா செட்டி போட்டுங்க தான் இல்லையா சிங்க செட்டி போட்டுக்கு நீ வேற ஆறு வருஷத்துக்கு முன்ன காட்டு போனான் ஒரு சிங்க என்ன பார்த்து புதால பூந்துச்சு ஏய் வெளிய வாணா நான் வர மாட்டேன் போடா போய் வந்து ஏன் வர மாட்டேன்னு கேட்டேன் நான் செட்டி போல நான் சிங்கமா அதுதான் ஒன்னு கேட்டேன் சிங்க என்ன பார்த்து சீரி வந்தது விட்டே நம்பை வாய்ந்தது

இன்ன பார்த்தான கோவமா வசந்த்ரா என்னை பார் பேச மாட்டே வசந்த்ரா நீல குத்து உன் மேல் ஆவப்பட்டு ஏன் புச்சிமா அந்த தாயம் போடுறீங்களா போன போன வந்த வந்த இடமா போய் நாலு மாசம் ஆச்சு ஒரு பொண்ணாடி என்ன பண்றீங்க என்ன பண்ற பாத்துக்கிற நாலு மாசோட காத தல இடம் கிடக்குது மறுத்த கூடாது நீ வந்துங்க ஐயோ ஐயோ சந்தோஷமா இருப்போம் நமக்கு அதான் எங்க அண்ணன் போய் அண்ணன்ரா அண்ணன் சொன்னாம வர என்ன சொல்ல இருக்கலாமா ஒரு பொன்னடி என்ன பண்ற ஒரு ஒரு கால் போடுறக்ளாம்ல என்னப்பா அந்த சாத்தி வா மாமா

நாம் கதையை தொடுவோம் என்னன்னா ஒரு பெண்ணா பண்ணா பொன் பொருள் மேல ஆசை இருக்கும்தான் அதோட ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேறதான் தெரியுமா நான்காண் விட்டு தங்கி விட்டாரோட அன்பு அங்க தங்கி விட்டு அங்க இருந்தால் உன்னே மறந்துவிட்டேன் இதை வந்துட்டு இனி பேச மாட்டாயா பேசு என்ன விட்டு போக மாட்டேன் இனி போக மாட்டேன் ராமிஷா ராமிஷா எங்க அம்மா மேல அத்தியம் இரு இரு கேல்லடா ஏன்னா நடுப்புற கீழே வந்து முத்திரை வச்ச மாதிரி சிரிக்காது

மேல்றவை பார்க்கும் நான் கீ நிறவ பார்க்கும் எப்படி இருக்கும் பார்க்கும் அலந்தறிய முடியுமாம் அன்பின் ஆழத்தை ஆழமான காதல் தான் அன்பை வகைப்படத் தகராதி இந்த வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே கதாநாயகி நீ ஆகிருந்தாலும் உன் இதயத்தில் கடியாக இருப்பவன் சிவா நான் தானே சிவானந்தம் பேரணம் உயிர் ஒன்ற கிளை நதியாக பயன்படுவது சூமையான காதலன்றோ இறைவோனின் இலக்கணத்தை எழுத்து அதிகாரத்தை கற்கத் தொடங்கி உள்ளோம் எழுத்து இனிய தொல்லாக

தொடி நான் தொடி போடி ஓவிதம்பர் தோடியாது ஜொல்லு ஓவிதம்பர்